ஆண்டவராக Jesus கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். Truth Shall Set You Free என்ற யூடியூப் சேனல் மூலியமாக கர்த்தருடைய வார்த்தையை உங்களிடத்தில் கொண்டு வருவதில் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். உலகத்தில் நாம் வெற்றி பெறுவதற்கு முக்கியமான ஒரு தேவையான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா பொறுமை. வெற்றி பெறுவதற்கு நமக்கு பொறுமை அவசியம். பொறுமை இல்லாமல் எதையும் நம்மால் சாதிக்க முடியாது. பொறுமை கடலினும் பெரிதுன்னு சொல்லி பழமொழி சொல்லுவாங்க. ரொம்ப பெருசு. வேதமும் அதை ரொம்ப முக்கியத்துவப்படுத்துது. ஏனென்றால் கர்த்தராகிய தேவன் பொறுமையோடு இருக்க சொல்லி நமக்கு சொல்றாரு. அந்த பொறுமையை ஆவிக்குரிய கனிகளில் ஒரு கனியை வச்சிருக்கிறார். அதுவும் சாதா பொறுமை கிடையாது, நீடிய பொறுமை. ரொம்ப பொறுமையாக இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். ஏனென்றால் வெற்றி பெறுவதற்கு நமக்கு ஒரு இலக்கு தேவை. அந்த இலக்கை நோக்கி செல்வதற்கு நமக்கு ஒரு நோக்கம் இருக்கும். அந்த நோக்கத்தை அடைவதற்கு ஒரு வழி வச்சிருப்போம். இந்த வழியில் நம்ம போகணும். கரெக்டாக நோக்கம் இருக்கும், கரெக்டான வழியில் போயிட்டு தான் இருப்போம். ஆனாலும் அந்த வழியில் போவதற்கு நமக்கு பொறுமை இருக்காது. ரொம்ப அவசரப்படுவோம், ரொம்ப ஆத்திரப்படுவோம், கோபப்படுவோம். அதனால் நம்முடைய இலக்கு கரெக்டாக இருந்தால் கூட, நம்ம போகிற பாதை கரெக்டாக இருந்தாலும் கூட, நம்ம பொறுமை இல்லாமல் ரொம்ப அவசரப்பட்டுன்னு சொன்னால் என்ன ஆயிருமா, அது தவறில் போய் முடியும். பதறிய காரியம் சிதறி போகும்னு சொல்லுவாங்க. ரொம்ப பதட்டப்பட்டு கோபப்பட்டு ஆத்திரப்பட்டு ஒரு விஷயம் செய்கிறதுனால என்ன ஆயிருமா, அது தவறாக போய் தான் முடியும். அப்போ பொறுமை நமக்கு எல்லாவற்றிலும் முக்கியம். ஏனென்றால் குடும்ப விஷயங்கள், வேலை விஷயங்கள், நம்ம வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகள்லையுமே நாம் பொறுமையாக இருக்கணும். எந்த அளவுக்கு நம்ம திட்டம் போடுறோமோ, எந்த அளவுக்கு நம்ம ஜாக்கிரதையாக ஒரு விஷயத்தை செய்ய போகிறோமோ, அதுலேருந்து வர வரக்கூடிய அவுட்புட்டை நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோமோ, அதை செய்வதற்கு நமக்கு என்ன செய்யுமா, பொறுமை முக்கியம். நம்மள்ட்ட அந்த ஸ்டெப்ஸ் கரெக்டாக இருந்தால் கூட அந்த ஸ்டெப்பை நம்ம எடுத்து வைப்பதற்கு பொறுமையாக ஜாக்கிரதையாக இருக்கணும். அவசரப்பட்டு வேகமாக ஒரு விஷயத்தை செஞ்சுட்டா, இல்லை பொறுமை இழந்துட்டோன்னு வைங்க, அந்த ஸ்டெப்பில் போகும்போது சில நேரத்தில் நமக்கு என்ன பண்ணுமா, சில டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். நமக்கு சில டிஸ்டர்பன்ஸ் வந்து நம்ம என்ன செய்யும், நம்ம செய்ய வேண்டிய வேலையை செய்ய விடாமல் என்ன பண்ணுவோம், தடுக்கும். அப்போ நம்ம என்ன செய்யக்கூடாது, கோபப்பட்டுறவோ வருத்தப்பட்டுறோ கூடாமல் பொறுமையோடு இருக்கணும். ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அந்த முடிவை செய்து முடிக்க எத்தனை நாள் ஆகுதுன்னு அவசியம் இல்லை, வருஷங்கள் கூட ஆகலாம். ஆனால் வருஷங்கள் ஆனால் கூட நம்ம என்ன செய்யணும், நம்மளோட எதிரிகள் என்ன செய்வாங்க, சில நேரத்தில் ரொம்ப நாட்கள் ஆக ஆக நம்மளே சோர்ந்து போயிருப்போம். அப்போ எதிரிகள் வந்து நம்மளை என்ன செய்வாங்க, இன்னமும் நம்மளை வீக்காக்கிறதுக்காக நம்மளை கோவப்படுத்தி டென்ஷன் ஆக்கி எப்படியாச்சும் நம்ம என்ன செய்யணும், அதை செய்யக்கூடாதுன்னு தடுக்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் அந்த இடத்துல நம்ம ஜெயிக்கிறதுக்கான ஒரே வழி என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம பொறுமையாக இருக்கணும். பொறுமையை நம்ம என்ன பண்ணக்கூடாது, இழந்துடக்கூடாது. ஒரு கட்டுப்பாடு இருக்கணும்.
அமைதியோடு இருக்கணும். அவசரப்பட்டோம்னா என்ன ஆயிரும், அது வந்து சக்ஸஸ் ஆகாது. குடும்பத்திலே அப்படி தான் பாருங்க. குடும்பத்திலே சில விஷயங்களில் நம்ம பொறுமை இருக்கணும். நம்ம வெற்றி பெறுவதற்காக, குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல பேர் எடுப்பதற்காக, குடும்பத்தில் மேலே வருவதற்காக சில பொறுப்புகளில் நம்ம வந்து வரணும்னு சொன்னால் சில நேரத்தில் அமைதியாக இருக்கணும். கோபப்படுறதுனாலையோ பதட்டப்படுறதுனாலையோ எனக்கு வேண்டாம்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு போகிறது ரொம்ப ஈஸி. நம்ம என்ன பண்ணிடலாம், தேவையில்லைங்கன்னு சொல்லி என்ன பண்ணிடலாம், நம்ம விலகிடலாம். ஆனால் அதை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால், அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் நமக்கு என்ன தேவை? பொறுமை தேவை. இது வந்து வேலை ஸ்தலத்துலேயும் சரி, உறவுகள்லையும் சரி, ஒரு பைக்கில் ரோட்டில் போகிறேன்னு சொன்னால் கூட ஒரு பொறுமை வேணும். பக்கத்தில் போகிறவன் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறானேன்னு சொல்லி நம்மளும் அவசரப்பட்ட என்ன ஆகும், நம்மளும் கோவப்பட்ட என்ன ஆகும், நம்ம அடிபடுவோம். அடிபட்ட என்ன ஆயிரும், நமக்கு ஹாஸ்பிட்டல் போகணும், நம்ம வீண் செலவுகள், வீணாக உடம்புல ஆரோக்கியம் இல்லாமல் போயிடும். நம்மளோட வாழ்க்கையில் போக வேண்டிய லட்சியத்தை என்ன பண்ணுறோம், அடைய முடியாமல் போயிடும். அப்போ நம்ம பொறுமையாக சில நேரத்தில் இருக்கணும், அமைதியாக இருக்கணும். பாருங்களேன், பைபிளில் ஒரு கதாபாத்திரம் இருக்குது பாருங்க. ஏசான்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் தம்பி யாக்கோபு இருக்காரு. ரெண்டு பேர்த்துக்குமே அப்பா என்ன பண்றாரு, சொத்தை பிரித்து கொடுக்க போறேன்னு சொல்லும் பொழுது சொத்தை கொடுக்க போறாரு. ஆனா அப்பா உள்ள பழக்கம் என்னன்னு கேட்டா, ரெண்டு பேத்துக்கும் சரிப்பாதே பிரிச்சு கொடுக்க மாட்டாங்க. அண்ணனுக்கு தான் உரிமை அதிகம், அண்ணனுக்கு தான் எல்லா விதமான ஆசீர்வாதம் போய் சேரும், தம்பிக்கு கொஞ்சமாக தான் கிடைக்கும். ஏன்னா அண்ணனுக்கு கிடைப்பதற்குன்னு சொல்லி அவங்க ஒரு ரூல்ஸ் வச்சிருந்தாங்க. அந்த ரூல்ஸ் மூலியமா தான் அவங்களுக்கு என்ன பண்ணுது, அந்த ஆசீர்வாதம் அவங்களுக்கு கிடைக்குது. இப்போ என்ன செய்யறாங்க, அப்பா வந்து கடைசி காலம் நெருங்கிருச்சு, அவர் வந்து ஆசீர்வதிக்க போறாரு, ரெண்டு பேர்த்தையும் ஆசீர்வதிக்க போறாரு, அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்தையும் ஆசீர்வதிக்க போறாரு. ஆனா அண்ணன் வந்து அதிகமாக ஆசீர்வதிக்க போறாருன்னு சொல்லி தம்பிக்கும் தெரியும், அண்ணனுக்கு தெரியும், நமக்கு தான் அந்த ஆசீர்வாதம் கிடைக்க போகுது. ஆனா கடைசி அப்பா என்ன சொல்றாரு, எனக்காக ஒரு வேட்டையாடி எனக்கு ஒரு நல்ல மாமிசத்தை என்ன பண்ணுங்க, சமைச்சு கொடுங்க, நான் சாப்பிட்டுட்டு உங்களை ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்றாரு. ஏசா என்ன செய்யறாரு, போய் ஒரு வேட்டையாடி என்ன பண்றாரு, வேட்டையாடி ஒரு மானை கொண்டு வராரு. ஆனா யாக்கோபு என்ன செய்யறாரு, ஈஸியாக வீட்லேருந்து ஒரு ஆடு எடுத்து என்ன பண்ணுற, சமைச்சு வைக்கிறாரு. ஏன்னா அப்பா வயசாயிருச்சு, கண்டுபிடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு என்ன பண்ணுறாரு, ஈஸியாக என்ன பண்ணலாம், ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கான வழியை தேர்ந்தெடுக்கிறார். இப்போ யாக்கோபு என்ன பண்ணுறாரு, ஈஸியான வழியில போறாரு. ஏசா என்ன பண்றாரு, உண்மையான வழியில போய் வேட்டையாடி வந்துட்டார். ஆனால் வேட்டையாடி வந்த போது என்ன நடக்குதுன்னா, அவர் வேட்டையாடி வந்ததுனால ரொம்ப டயர்ட் ஆகிட்டாரு, பசியில இருக்கிறார். அவர் கையில் என்ன இருக்கு, மான் இருக்கு. அதை சமைச்சா அவர் என்ன பண்ணலாம், மானை சாப்பிடலாம், அது என்ன பண்ணலாம், பெரிய ஆரோக்கியமா இருக்கும். ஆனா அவர் என்ன செய்யறாரு, கையில மானை வச்சுக்கிட்டு என்ன பண்றாரு, பொறுமை இல்லாம எனக்கு என்ன பண்ணுது, பசி உயிரை போகுதே, நான் செத்துருவோம் போல இருக்கு, எனக்கு இந்த ஆசீர்வாதம் எதற்கு, எனக்கு சொத்து எதற்கு, சாப்பாடே இல்லைன்னா எனக்கு சொத்தெல்லாம் கிடைச்சா என்ன பண்ணும்போது நான் இப்ப சாப்பிட்றேன்னு செத்துருவனேன்னு சொல்லி என்ன பண்றான், பயங்கரமா ஆத்திரத்துல கோபத்துல என்ன பண்றான் இருக்கிறான். அப்பதான் அவங்க தம்பி என்ன பண்றான், யாக்கோபு, நான் உனக்கு சாப்பாடு தரேன்றான். நான் உனக்கு சாப்பாடு தரணும்னா உன்னோட அண்ணன்ற ஸ்தானத்தை என்ன பண்ணு, எனக்கு நீ கொடுத்துரு, அண்ணன்ற ஸ்தானத்துக்குரிய மரியாதை எனக்கு கொடுத்துட்டீங்கன்னா உனக்கு நான் சாப்பாடு தரேன்றான். அப்ப அவன் என்ன பண்ணிருக்கலாம், ஐயோ நம்ம நம்மளோட ஸ்தானம் போகுதுன்னு சொல்லி அவன் பொறுமையா இருந்திருக்கலாம். நம்ம ஆசீர்வாதம் கிடைக்க போகுதே, இப்போ போய் நம்ம என்ன பண்ணலாம், ஆத்திரப்படக்கூடாது, அவசரப்படக்கூடாது, அமைதியாக இருந்திருக்கலாம். ஆனால் அவன் என்ன பண்றான், சாப்பாடுக்காக என்ன செய்யறான், பொறுமை இழக்கிறான். சாப்பாடு கொடுங்க, ச சாப்பிட சாப்பிடாம செத்து போயிட்டு அந்த ஆசீர்வாதம் இழப்பதற்கு நான் சாப்பிட்டுக்கிறேனேன்னு சொல்லிட்டு சாப்பாடை வாங்கிட்டு அவன் என்ன பண்ணுறான், அந்த ஆசீர்வாதத்தை அவன் தம்பிக்கு என்ன பண்ணுறான், கொடுத்துறான். நீ எடுத்துக்க இதன்னு சொல்லிடுறான். என்ன பண்ணுறான், எடுத்துக்கன்றான். அப்புறமேட்டு வசனம் பைபிள சொல்லுது, ஒரு வேளைக்காக, ஒரு வேளை சாப்பாடுக்காக, அதுவும் கூழுன்னு போட்டிருக்கு, சாதா பெரிய பிரியாணி மாதிரிலாம் கிடையாது, சாதா கூழ் தான். அந்த கூழுக்காக தன்னுடைய ஸ்தானத்தை என்ன பண்ணுறானா, ஏசா இழந்து போயிட்டான். அப்புறம் பின்னாடி வருத்தப்படுறான். அப்புறம் போயிட்டு அவன் தம்பி என்ன பண்ணுறான், அந்த ஆசீர்வாதம் வாங்கிட்டான். இவன் பயங்கர கோவப்படுறான், என்னை ஏமாத்தி வாங்கிட்டானே, என்னோட இதெல்லாம் போயிருச்சே, இது திரும்பி வாங்கணுமேன்னு சொல்லி அவங்க அப்பாட்ட போய் அழுது போராடுறான். ஆனால் அவங்க அப்பா சொல்ற, எல்லாத்தையும் நான் என்ன பண்ணிட்டேன், தம்பிக்கு கொடுத்துட்டேனே, நீ ஏன் லேட்டாக வந்தேன்னு கேட்குறாரு. அப்போ பொறுமையை என்ன பண்ணுறாரு, வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு பொறுமை பாருங்க எவ்வளோ அவசியமாக இருக்குது. கொஞ்சம் அமைதியாக இருந்திருக்கலாம், கொஞ்சம் சாப்பிட்ற வரைக்கும் என்ன பண்ணிருக்கலாம், அமைதியாக இருந்திருக்கலாம், அதை சமையல் பண்ணியிருக்கலாம், வந்து அந்த மகனை என்ன பண்ணிருக்கலாம், கொஞ்சம் பொறுமையாக இருந்து சமைச்சிருக்கலாம். அந்த பொறுமை என்ன பண்ணல அவருக்கு இல்லை. பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லுவாங்க, பொறுமை இல்லாதவர்கள். அப்போ வாழ்க்கையில் நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் சனத்தில் பாருங்க, அவசரப்பட்டு முடிவு எடுக்கிறது, கோவத்தில் முடிவு எடுப்பது, ஆத்திரத்தில் முடிவு எடுப்பது, டக்கு டக்குன்னு முடிவு எடுப்பது, யோசிக்கிறதே கிடையாது. ஒரு விஷயம் வேணுமேனு சொல்லி ரொம்ப பொறுத்து இருந்து அதை என்ன பண்ணியிருப்போம், வாங்கியிருப்போம். ஆனால் அதை பாதுகாக்க முடியாமல் என்ன பண்ணிடுவோம், வேகமாக என்ன பண்ணுவோம், அதை பொறுமை இழந்து போய் நடந்துப்போம். வாழ்க்கையில் என்ன பண்ணுவோம், அது பெரிதான ஒரு தடையாக மாறும். அப்போ உங்களுக்கு என்ன தேவை, பொறுமை ரொம்ப தேவை. அமைதியாக இருக்க கற்றுக்கணும், பதற்றப்படக்கூடாது. பதற்றமாக ஒரு வேலையை செய்து என்ன பண்ணிடும், அது தவறான முடிவில் போய் சேர்ந்துடும். அல்லேலூயா. அப்போ பதட்டப்படாமல் பொறுமையாக இருந்து என்ன செய்யணும், எப்படி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது, எப்படி தேவனோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது. அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்க ரெடியாக தான் இருப்பார். ஆனால் ஏசா மாதிரி நம்ம இழந்து போயிடக்கூடாதுன்றதுல ஆண்டவர் நேரத்தில் நமக்கு சோதனையும் கொடுப்பார். அப்போ சில கஷ்டங்கள் பாடுகள் வரும்பொழுது நம்ம பொறுமை இழந்துடக்கூடாது. அது நம்மளோட வெற்றிக்கான வழியில் இருக்க ஒரு சின்ன தடைன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம அமைதியாக என்ன செய்யணும், எப்படி இவ்வளோ கஷ்டப்பட்டு இத்தனை வருஷங்களாக போராடி அந்த ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு நெருங்கி வந்தோமோ, இப்போ கொஞ்சம் பக்கத்தில் வந்துட்டோம்னு சொல்லி இன்னும் அமைதியாக இருக்க கற்றுக்கணும். பதட்டப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது, தூக்கி எறிஞ்சிட்டு போயிடக்கூடாது. தூக்கி எறிஞ்சிட்டு போயிடலாம், ஆனால் திரும்பி எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அல்லேலூயா. அப்போ ஆண்டோட பிள்ளைகள் இந்த நாளில் நீங்கள் என்ன செய்யணும், பொறுமையாக இருக்க கற்றுக்கணும், அமைதியாக இருக்க கற்றுக்கணும், அவசரப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. இது எல்லா சூழ்நிலைக்குமே, இது ஆசீர்வாதத்துக்கு மட்டும் கிடையாதுங்க, எல்லா விதத்துக்குமே எல்லா காரியம் செய்து முடிக்கவும் உங்களுக்கு என்ன தேவை, பொறுமை தேவை. அமைதியாக இருக்க கற்றுக்கணும். சிறு பிள்ளைகள்லாம் பாருங்க, இப்போ டக்கு டக்குன்னு கோவப்படுறாங்க, டப்பு டப்புன்னு பேசுகிறாங்க. நான் நினச்சதை பேசுவேன்றாங்க, நான் நினச்சதை பேசுவாங்க, நான் நினச்ச மாதிரி செய்வாங்கன்றதெல்லாம் பெரிய சாதனை கிடையாது. அவங்க பெரிய பெருமை மாதிரி நினச்சி பேசுகிறாங்க. நான் நினச்ச உடனே பேசுவேன், எனக்கு பிடிக்காது, டக்குன்னு மனசில் இருக்கிறத நான் ஓப்பனாக பேசுவேன், அப்படிலாம் கிடையாதுங்க. மனசில் இருக்கிறத ஓப்பனாகவும் பேசக்கூடாது, கோபப்பட்டு பேசக்கூடாது. பொறுமையை யோசித்து நிதானிச்சு என்ன செய்யணும், முடிவு பண்ணணும். பட்டு பட்டு பட்டுன்னு சில முடிவுகள் எடுக்கிறது ரொம்ப தவறில் போய் முடியும். வயசானாலும் பார்த்தா ரொம்ப அமைதியாக இருப்பாங்க, ரொம்ப யோசித்து பேசுவாங்க.
இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் கற்றுக்கிட்டு அவங்கள்ட்ட கற்றுக்கணும். நம்ம எந்த அளவுக்கு நம்ம வெற்றிக்கு போகிற பாதையை தேர்ந்தெடுக்கிறோமோ அந்த பாதையில் நம்ம பொறுமையாக போகிறதே நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப ஜாக்கிரதையாக தேர்ந்தெடுக்கணும். இப்படி நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய ஆசீர்வாதம், உங்களுடைய வெற்றி உங்கள் பக்கத்தில் இருக்குது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.